ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம் செய்ய உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of day from today for our.
இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க உயரமாக வளரக்கூடிய நல்ல பாதையை உருவாக்கக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது பிள்ளைகளின் வளர்ச்சி உங்கள் மூலமாக அபாரமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களால் பெனிஃபிட் பெறக்கூடிய உங்களது குழந்தைகள் அதிகமாக அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நன்மைகள் உங்கள் மூலமாக அவங்க பெறுவாங்க. உங்கள் குழந்தைகள் கல்வி பயிலக்கூடிய வயதில் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் கல்விக்கான நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கி தருவீங்க. உங்கள் மூலமாக கல்வி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். உங்களது சிறப்பான ஒரு பாதுகாப்பின் மூலமாக உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளருவாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது உங்கள் குழந்தைகளுக்காக ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு அந்த ஆசைகளே வந்து அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். எனவே குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுங்க. உங்களுக்கு எதிரான பாக பிரிவினைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இப்பொழுது வந்து உங்க சொத்துக்கள் ஏதாவது பிரிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சுமூகமாக நல்ல சாதகமான சூழல் அமைந்திருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இப்போ நீங்க சொத்து பிரிக்கிறதெல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதுக்கான முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளலாம். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கிவிடும். நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நீங்க விவேகமாக நாசுக்காக பேச வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சில காரிய வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா போட்டிகள் நிறைய இருந்தாலும் எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் நிறைய புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பொறுப்புகளும் உங்களுக்கு கூடுதலாக வந்து சேரும். எனவே கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் சொசைட்டியில சிறப்பாக ஹேண்டில் பண்ணி நீங்க இன்னும் நல்ல பலன்களை பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். ஸோ உறவினர்கள் மீட் பண்ணக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. நிறைய விஷயங்கள் நீங்க இதை சிறப்பாக செய்வதனால பாராட்டுகள் இன்னைக்கு உங்களுக்கு குறையாமல் வந்துகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு பாராட்டுகள் நிறைந்த நாள். சொந்த பந்தங்கள் வழியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் எப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் இப்போது சாதகமாக இருக்கிறது. ஸோ தொட்டது ஜெயிக்கும் கூடிய நல்ல யோகமான சூழல் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக சில பார்ட்னரை வந்து வியாபாரிகள் சேர்த்துக்கொள்ள நினைப்பீங்க. அந்த மாதிரி புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். அது உங்க குழந்தைகளுக்காக நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமான வெற்றிகளை பெறும். இப்பொழுது நீங்கள் அதற்கான முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலுங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல முன்னேற்றம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் நீங்க உங்க நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை இங்க ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்க தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான செயல்பாடுகள் நீங்க செய்யலாம். அதற்காக இன்னைக்கு உங்களுக்கு நிறைய டைமும் கிடைக்குங்க. இன்றைய தினம் வீட்டுல இருந்து நீங்க வெளியே போகும்போது உங்க பொருட்கள் எல்லாம் பாத்து பாதுகாப்பாக நீங்க பூட்டி விட்டு வெளியே போகணுங்க. உங்க பொருட்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வீட்டை ஜாக்கிரதையா பூட்டிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பூட்டி இழுத்து பாருங்க, செக் பண்ணிக்கங்க. நல்லா பூட்டி இருக்குமா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. ஏன்னா பொருட்கள் மீது கொஞ்சம் கவனம் வேண்டும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பிற்கினிய உங்களது மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல்ல ரொமான்டிக்கான நாளாக இன்னைக்கு நீங்க காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க காதலர் உங்களை வந்து அன்போடு நடந்துக்குவாருங்க. இந்த தினம் நீங்கள் வந்து உங்க காதலர் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்வதன் மூலமாக வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ள முடியும். அது உங்களுக்கு இன்னொரு வகையான சுவையை, காதல் சுவையை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், மிக அன்பான அழகான ரொமான்டிக்கான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை அமைகிறது. அதுக்கு நீங்க அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம், அது ஒர்த்தாக இருக்கும். இந்த தினம் கிரியேட்டிவிட்டியான வேலைகளை நீங்க ஈடுபடலாங்க. அதற்கு இது நல்ல நேரம். கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். நிறைய பாராட்டுகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த தினம் மனசு வந்து கட்டுப்பாடாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய தினம் கட்டுப்பாடாக இருக்கிறது மூலமாக தாங்க நீங்கள் நினைத்ததை நடைவே நிறைவேற்ற முடியும். உங்களது மனதில் இருக்கக்கூடிய விலை மதிப்பற்ற அந்த நேரத்தை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு மனதில் இருக்கக்கூடிய காரிய வெற்றிகளை நீங்கள் வந்து சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. அதனால நீங்கள் வந்து மனசை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கணும். எந்த விஷயங்கள் செய்யணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணுங்கிறது ரொம்ப அவசியங்க. எந்த சூழல் வந்தாலும் அதுல இருந்து நீங்கள் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்லற வாழ்க்கை அழகாக மாறும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. அன்போடு நடந்துக்குவீங்க. அன்பு பெருகக்கூடிய யோகம் இல்லற வாழ்க்கையில் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் அற்புதமான திருமண ஏற்பாடுகளை இதெல்லாம் நீங்க தாராளமாக செய்யலாம். குடும்ப வாழ்க்கை அழகாகவும் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. அதிகமான சக்சஸ் பெற்று வளர்ச்சிகளை நீங்கள் கூட்டிக் கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கலகலப்பான ஒரு நாள். சொந்த பந்தங்கள் மூலமாக இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் குறைந்து கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உறவினர்களை மீட் பண்ணி சந்தோஷப்படுவீங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. அதன் மூலமாக நல்லா பெனிஃபிட்டை நீங்கள் தாராளமாக பெற முடியும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு புதிதாக பார்ட்னர்களை சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி யோகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. ஆதாயமான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகள்ல இன்னைக்கு தன வரவுகள் மேம்படக்கூடிய யோகத்தை நீங்க கண்டி கண்டிப்பாக பெறுவீங்க. நிறைய பாராட்டுகளையும் அள்ள முடியுங்க. அந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டியாக நிறைய வேலைகளை செய்து முடிக்க முடியும். எனவே பாராட்டுகளை நீங்க நல்ல ஒரு புகழை அடைய முடியும். இன்றைய தினம் நினைச்சதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல சூழல் இருக்குங்க. அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.